வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆ நான் ஒருத்தவங்கள நம்பினேன், அவன் நல்லா வஞ்சி வச்சு செஞ்சுட்டீங்க. நீங்கள் என்ன கேட்டீங்க, நான் என்ன சொன்னேன், அதை போய் சுமியை கடை போய் என்ன சொல்லி வச்சுருக்கீங்க? சுமியை கடை அப்படி பேசுனது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய தப்பு. நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க, என்ன கேட்டீங்க, நான் என்ன சொன்னேன், இதை ஏன் போய் நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க? உங்களுக்கு ரெண்டு பேர் வேணும்னா, நான் ரெண்டு பேரும் வேணும்னா ரெண்டு பேர்த்த வச்சு மேட்ச் பண்ணுறேன், எனக்கு ரெண்டு பேருமே முக்கியம், அதனால் வந்து நான் உன் பேரை தப்பாக பயன்படுத்துகிறேன் தம்பின்னு என்கிட்ட கேட்டால் பரவாயில்ல. என்கிட்ட ஒன்று பேசுகிறீங்க, அங்கே ஒன்று பேசுகிறீங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா சொல்லுங்கள்? ரொம்ப தப்பு சிக்கா அண்ணே. இது உங்களுக்கு தான் அந்த பதிவு போடுறேன் நான். நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. இந்த மாதிரி தவறுதல் வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இது வந்து என்னோடய ஹம்பிள் ரிக்வெஸ்ட். ரெண்டாவது வந்து சுமியக்காவுமே வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் நினச்சா சப்போர்ட் பண்ணலாம், நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? அதுக்கு வந்து சூர்யாக்கா ஒத்துக்கலை, அப்படி தானே? ம் அப்போ உங்களுக்குள்ள நீங்கள் பண்ணுறதான் பார்க்கும்போது இங்கிட்டு இருக்கிறது அங்கிட்டு சொல்கிறது, அங்கிட்டு இருக்கிறது இங்கிட்டு சொல்கிறது, இந்த மாதிரி வேலைலாம் பார்க்கும்போது எனக்கு என்னமா தெரியுது, இது நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு ட்ராமா போடுறீங்களோன்னு எனக்கு ஒரு மைண்டில் வருது. இப்போ நான் சுமி அக்காவுக்கு அட்மின், நீங்கள் உங்களுக்கும் கிடையாது, சூர்யா அக்காவுக்கும் கிடையாது, நான் மோஸ்ட்லி யாருக்கும் பார்க்கல. அப்படின்றப்ப நீங்கள் இதெல்லாம் ஏன் பிளான் பண்ணுறீங்க? நீங்கள் எதுக்கு இங்கிட்டு போய் அங்கிட்டு இருக்கிறது இங்கிட்டு சொல்லணும், இங்கிட்டு இருக்கிறது அங்கிட்டு சொல்லணும்? ஏதோ நடக்குது பிரதர்ஸ், இதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இவங்க ஆக்சுவலாக வந்து இப்போ தீபாவுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் சுமியை பேசணும், சுமி எதுக்கு தீபாக்கா பேசணும்னே டவுட்டு. தீபா அவங்க யார், இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க, இதுவே எனக்கு பெரிய மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது. ஆனால் அவங்க தீபாக்கா அந்த கிளி கிழிக்குது. ஏன் இப்படி பேசுகிறீங்க? மனசு கஷ்டப்படுற மாதிரி யார் பேசினாலும் தப்பு தான். நான் எப்பயுமே யா எல்லார்ட்டையும் சொல்கிற ஒரே வார்த்தை, தவறுதலாக வீடியோ போடாதீங்க, அசிங்கமாக பேசாதீங்க, தப்பாக பேசாதீங்க, இந்த மாதிரி பேசாதீங்க, யூடியூப்பில் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்கேன். பட் வந்து இதே தப்பு தான் எல்லாருமே பண்ணுறீங்க. ஒரு அதாவது நாய் வந்து என்னதான் குளிப்பாட்டி வீட்டுக்குள்ளே வச்சாலும் அது எங்கேயோ போகும். அந்த மாதிரி சில பேரை நம்ம திருத்தவே முடியாது. அதில் வந்து நான் அவள் அப்படி தான் பண்ணுறேன், நான் இப்படி தான் பண்ணுறேன்னு சொல்லி நீங்களும் பண்ணாதீங்க. சூர்யாக்கா சிக்கானனுக்கும் இந்த பதிவு தான், சுமி அக்காவுக்கும் இந்த பதிவு தான். மன்னார்குடி அக்கா சீரியஸ்லி எனக்கு யாருன்னு தெரியாது, பேசி கூட பழக்கம் இல்லை. நான் பேசியிருந்தால் கூட சொல்லலாம், ஆனால் அவங்க மோஸ்ட்லி யாருன்னு தெரியாது, அதனால் அவங்கள பற்றி பேச முடியாது. நான் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? மன்னார்குடி அக்கா நீங்கள் எங்கே இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், நம்ம பேசுவோம். இல்லைன்னா எனக்கு வந்து கமாண்டாவது பண்ணுங்கள். உங்கள் கமாண்டில் வந்து நான் பர்சனலாக நான் டைப் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். என்ன பிரச்சனை உங்களுக்குள்ளே, என்ன பிரச்சனை நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே சத்தியமாக புரியலை. யாரையும் யாரும் தரக்குறைவாக பேசக்கூடாது. இதுதான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் பார்க்குற விஷயம். தரக்குறைவாக பேசுறது பிரச்சனை இல்லை, இதனால் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
அதனால் தயவு செஞ்சு மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் மாற்றிக்கலைன்னா மாற்ற வைப்போம், எங்கள் டீம் சேர்ந்து மாற்ற வைப்போம் அப்படின்ற டீம்னால் யாரும் ஒன்றுமே இல்லைங்க. நான், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கேன் ஐயனார்னு, அவன், அவ்வளோதான். இந்த பதிவை வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்கலாட்டி போங்க. நான் அப்படி தான் பேசுவேன்னா பேசுங்க. அதுக்கப்புறம் வர பிரச்சனையும் சந்திச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து உங்களோட நான் சொல்கிறத சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். நீங்கள் போயிடுங்க, கெடுங்கிட்டு போங்க. ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் வந்து கெட்ட வார்த்தை பேசுறதுனால பாதிக்கப்பட போகிறது அவங்க மட்டும் கிடையாது. சோசியல் மீடியா நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் உங்க அப்படி பேசணும்னா ஒரு சி சிறப்பான ஐடி ஐடியா சொல்கிறேன். இப்போ சூர்யா அக்கா வந்து சுமி அக்கா திட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா சூப்பராக ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி போட்டுருங்க. அவங்க அதை பார்க்கட்டும், அவங்க உங்களை பேசி வாட்ஸ்அப் பண்ணி போட்டோம், நீங்கள் பாருங்கள். இது உங்களுக்குள்ள முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு நான் அவளை கிளின்னு கிழிப்பேன், ஏய் நானும் கிழிப்பேன் ஓய் அப்படின்றது அப்படின்றதுக்கு நாலு பேர் சப்போர்ட்டு வேறு. கருவை முடிச்சவங்களா யாரா நீங்களா? இதில் காசு வேறு போட்டுக்கிறீங்களா? டேய் ஐயோ உங்களை என்னடா பண்ண சொல்கிறது, என்ன பண்ண ஒன்றுமே தெரில மக்களே. இது இந்த பதிவு எதுக்குன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் ஷூட்டுக்கு வந்தோம். இந்த காலையிலேயே மண்டை குடைச்சல், சுமியை காட்ட இல்லாத பொல்லாதையும் பட்டனை போட்டு சிக்கான இருக்காரே, பட்டன் போதால் சிக்கானை அடிச்சிக்கவே முடியாது. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியலை. நான் வந்து சில விஷயங்கள் வந்து சிக்கானிட்ட வந்து சொன்னதாகவும் அதை வந்து சுமியை கிட்ட போய் சொன்னதாகவும் காலையிலேயே ஒரு மாதிரி கண்டென்ட்டை கொண்டு போயிட்டாங்க. இது கண்டென்ட்டுன்னு எனக்கே தெரியும். ஏன்னா நான் வந்து சு சுமியக்காவை பற்றி தவறுதலாக யார்கிட்டையுமே சொன்னது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க வந்து தவறுதலான பர்சன் கிடையாது. ரெண்டாவது வந்து அவங்க ஒரு ஒரு அன்புக்காகவும் ஆதரவுக்காகவும் ஏங்கிக்கிட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கவங்க. ஏன் என்னை அதாவது நானும் சுமியக்காவும் பிரியணுன்றதுக்காக சில சதி வேலைகள் நடக்குது மக்களே. சதி வேலைகளை நம்ம கண்டுபிடிச்சி அதை உடைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி சதி வேலைகள்னால பாதிக்கப்படுறது நான் மட்டும் கிடையாது, என்னை நம்பி இருக்க ரெண்டு குடும்பங்கள், அது போக அவங்களும் தான். ஏன்னா என்ன மாதிரி ஒரு சின்சியாரிட்டியாக வந்து சேனல் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு மோஸ்ட்லி யாரும் கிடைக்க மாட்டாங்க. அப்படி கிடைச்சா கூட சந்தோஷம்தான், கிடைக்க மாட்டாங்க. அதுக்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், இல்லை இது செட் ஆகாது, இதை மாற்றுங்க வைங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டேன். பட் அவங்க கேட்குற மாதிரி ஐடியாவே கிடையாது. ரெண்டாவது டயத்துக்கு வீடியோவும் போட மாட்றாங்க. அவங்க ஏதோ ம மன அழுத்தத்தில் இருக்காங்க போல். மோஸ்ட்லி நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து உங்கள் பாடு அவங்க பாடு. நம்மளை வந்து உள்ளே இழுக்காத வரைக்கும் சந்தோஷம் தான். நீங்கள் கெடுங்கெட்டு போங்க, நாசமாக கூட போங்க, ஒருத்தர் அடிச்சுக்குங்க, மல்லு கட்டிக்கோங்க, கடிச்சு வச்சுக்கோங்க. I don't like உங்கள் வீடியோ பார்க்கவே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது. அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு சண்டை போடுறதுக்கு. இதுக்காக நான் வீடியோ போடவே மாட்டேன்றேன். ஒருத்தர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசிட்டான் வச்சிட்டேன், நீ உன்னை பற்றி இங்கே பேசுகிறாங்க அங்கே பேசுகிறாங்கன்னு சொல்லி மன உளைச்சல் ஆக்கி என்னை வீடியோ போட வைக்கிறதே வந்து இந்த ஒருத்தர் இருக்கான் அங்கே ஆஃபீஸில், அவன் தான். நிம்மதியாக நான் வேலையை பார்க்குறேன்டா, என் வேலையை பார்க்க விடுங்க.
ம் நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். பட் என் வேலையை பார்க்க விட மாட்டேறீங்க மக்களே. சரி, எனக்கு வந்து ஒரு ரெண்டு விஷயம் புரிய மாட்டுது. சுமி அக்கா வந்து சென்னை போனதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, அவங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் ஷூட்டு. செகண்ட் வந்து வீட்டில் பிரச்சனை. ஓகேவா? செகண்ட் என்னென்னா, சூ சிக்கானே வந்து சுமி அக்காட்ட வந்து என்னை தவறுதலாக பேசுனதுக்கு ரெண்டு ரீசன். ஒன்று, நான் சுமி அக்காட்ட அட்மினாக இருக்கிறது வந்து பிரித்து இவனை வந்து ஏழை ஆக்கணும், இவனை வந்து சோத்துக்கு அடுத்த சோத்துக்கு பிச்சை எடுக்க வைக்கணுன்ற எண்ணம் அது அவருக்கு இருக்குது. அது ஒன்று. செகண்ட் ஒன் வந்து சுமி அக்கா சுமி அக்கா கூட கொலாபரேஷன் போடுறது வந்து அவருக்கு சீரியஸாகவே பிடிக்கல. ஏன்னா அவர் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு போல், சுமிக்கிட்ட இந்த மாதிரி பண்ணுறான் வைக்கிறான், அவன் உன்னை வச்சு தான் முன்னேறான், உன்னை வச்சு தான் யூடியூப்பில் வந்து வியூஸ் அதிகமாக போகுது, இதெல்லாம் சொல்கிறார். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், நீங்களாம் யார்? யாரா யாரா அவர்கள் மச்சான், யாரா அவர்கள், எதுக்கு எங்கிருந்துடா வந்திருக்கிறார்கள்? அந்த மாதிரி நீங்கள்லாம் வந்து நான் எனக்கு வந்து பெருமைக்காக சொல்லலை, மோஸ்ட்லி உங்கள் வளர்ச்சி எனக்கு நல்லது தான், எனக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
எங்கிருந்துடா வந்திருக்கிறார்கள்?
ஆனால் அடுத்த வளர்ச்சியை பார்த்து நீங்கள் ஏன்டா இவ்வளோ பொறாமப்படுறீங்க? எனக்கு அதான் மக்கள் எனக்கு பிடிக்க புரியவும் இல்லை, பிடிக்கவும் இல்லை. உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை? நான் வந்து இப்போ என்ன வீடியோ போடக்கூடாதா? யூடியூப் சரி வரக்கூடாதா? சரி நான் வரல, சந்தோஷமாக இருப்பியா? ஹாப்பியாக இருப்பியா? உனக்கு சந்தோஷமா? அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ரொம்ப மன உளைச்சல் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறீங்க. இது நல்லா இல்லை, மக்கள்கிட்ட சொல்லிட்டேன். எனவே இன்னமும் நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா அது நல்லா இருக்காது. எனவே thank you so much. நான் போயிட்டு நாளைக்கு நம்ம மீட் பண்ணுவோம், ஓகேங்களா? Thank you. இன்றைக்கி வந்து என்னால் வீடியோ போட முடியல, அதனால் நாளைலேருந்து நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பதிவை வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். என்னை பற்றி பேசாதீங்க. Thank you so much.